தரிசனம் அன்பர்களுக்கு அன்பு வணக்கம். ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யக்ஷ சங்கர ஓரிக்கை சங்கர ஓங்கார சங்கர மகா பெரியவா மகராஜி கி ஜெய். ஆன்மீக அன்பர்களே, தரிசனம் தொலைக்காட்சி அன்பர்களே, நாள்தோறும் மகா பெரியவருடைய இந்த தரிசன பயணத்தில் அவருடைய அதிசயங்கள், அற்புதங்கள், வாழ்வியல் நெறிகள் இவற்றையெல்லாம் பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் நிறைய பேர் நம்முடைய நிகழ்வுக்கு பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் உங்கள் கருத்துக்களை பதிவு செய்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுறீங்க. அடுத்த தலைமுறைக்கு பெரியவருடைய பெருமையும் சிறப்பும் போக வேண்டும் என்பதுதான் இந்த நிகழ்வினுடைய நோக்கம். இன்னைக்கு மகோ உன்னதமான சில விஷயங்களை பார்க்க போகிறோம். காஞ்சி மகாபெரிய சுவாமிகள் ஒரு பெரிய encyclopedia. காஞ்சி மகாபெரிய சுவாமிகள் பெரிய ஒரு encyclopedia. எப்படிங்கிறீங்களா? பொதுவாக ஞானிகளை நம்ம முக்காலம் உணர்ந்தவர் அப்படின்னு சொல்லுவோம்ல. ஒரு நாள் ஸ்ரீமடத்தில் சந்திரமௌலீஸ்வரர் பூஜை முடிஞ்சு அவர் உட்கார்ந்துருக்கார். ஒரு புரோகிதர் வரார், ஒரு பெரிய வேத விற்பன்னர், ராமேஸ்வரத்திலேயே பலகாலம் வாழ்ந்தவர். பெரியவர்கிட்ட ஒரு சிறப்பு என்ன உண்டுன்னா, இப்போ திருச்சியிலேருந்து ஒருத்தர் போகிறாங்கன்னா மலைக்கோட்டையினுடைய சிறப்பு சொல்லி அது என்ன அப்படின்னு கேட்பார். திருக்கோஷ்டியூர்லேருந்து ஒருத்தர் வராருன்னா திருக்கோஷ்டியூர் நம்பி பற்றியோ திருக்கோவில் பற்றியோ கேட்பார். ஸ்ரீரங்கம்னா ஸ்ரீரங்கம் பற்றி, தஞ்சாவூர்னா பெரிய கோவில் பற்றி, அறந்தாங்கினா ஆவுடையார் கோவில் பற்றி, எந்த கோவிலை பற்றியும் ஒரு நுட்பமான செய்தியை ரொம்ப ஆழங்கால் பட்டு பெரியவா தெரிஞ்சு வச்சிருப்பா. ஒரு புரோகிதர் வந்தார். அவர் வந்து ராமேஸ்வரம் ராமநாதபுரம் மாவட்டத்திலேருந்து வரார். பெரியவரை நெடுஞ்சான் கடையாக நமஸ்காரம் பண்ணிட்டார். நான் ரொம்ப பூர்வீகமாக ராமேஸ்வரம் தான் அப்படின்னு தன்னுடைய பெருமையெல்லாம் பேசினார். பெரியவர் எல்லாம் முடிஞ்சு அப்படி மெதுவாக புன்முறுவலோடு கேட்டார், ஏன்பா ராமேஸ்வரத்தில் எத்தனை நடராஜர் இருக்கார் அப்படின்னார். அவருக்கு என்னடா திடீர்னு பெரியவா அப்படி கேட்டா, ஒரு நடராஜர் தானே அப்படின்னார். இல்லைப்பா, ராமேஸ்வரம் கோவிலில் மூணு நடராஜர் இருக்கார், நல்லா போய் பாரு, கேட்டும் தெரிஞ்சுக்கோ அப்படின்னார். அப்புறம் டக்குன்னு ஒரு கேள்வி கேட்டார், பொதுவாக நடராஜருக்கு எத்தனை திரைச்சீலை உண்டு அப்படின்னார். திரைச்சீலைன்னா ஒன்று தானே இருக்கும், இது எதுக்கு நம்ம சொல்லி வைப்பானே முன்ன பின்னன்னு சொல்லி அவர் ஒன்று தான் பெரியவா அப்படின்னார். இல்லையேப்பா, திருவாதிரைக்கு திருவாதிரை ஏழு திரைச்சீலை திறந்து தீபம் காட்டி ஒளி வடிவில் அந்த ஆடல் அரச நடராஜனுடைய காட்சியை பார்க்கக்கூடிய இடமாச்சேப்பா அப்படின்னார். இவருக்கு ஒன்றுமே புரியல, ஷாக்காய் நின்னார். உங்கள் ஊரில் என்ன அபிஷேகம் உண்டோ? ஆ உண்டே அப்படின்னார். இல்லையே ராஜா, மண்ணுனால பிடிச்சி கடவுள் செய்த இடம் ராமேஸ்வரம். மண்ணுனால பிடிச்சி கடவுள் செய்த இடம் ராமேஸ்வரம். அங்கே என்னைக்கு வேலையே இல்லையே, அங்கே செக்காலையே இல்லையே அப்படின்னார். பெரியவா மன்னிச்சுக்கணும் அப்படின்னார். ஒரு ஊரை பற்றி சொன்னால் அதை பற்றிய அணு அணுவான விஷயங்களை அடிபரலாமல் சொல்கிறதுல பெரியவருக்கு நிகர் பெரியவர் தான். இது இப்படியா? இப்போ இப்படி பாருங்க, ஒன்றும் இல்லை. ஒரு சாதாரண மனிதர் பெரியவரை பார்க்கணும் அப்படின்னு வர்றார். மதுரையில் பெரியவா முகாமிட்டிருக்கார். தன்னுடைய நண்பரோடு வராரு. அவர் வந்து ஒரு அன்னாடங்காட்சி, அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுறவர். ஆனால் பெரியவா மேலே ரொம்ப பக்தி கொண்டவர். ஏற்கனவே ஒரு இடத்துலேருந்து மதுரைக்கு வந்து, மதுரையிலேருந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு வந்து பெரியவா முகாமில் பெரியவாவை பார்க்க வராங்க. எல்லாம் பார்த்து முடித்ததுக்கப்புறம் எல்லாருக்கும் பெரியவாவை பார்த்துட்டோமே, ஜெகத்குருவை சேவிச்சிட்டோமேங்கிற மகிழ்ச்சி, ஆனந்தம், சந்தோஷம். ஆனால் இவருக்கு என்ன உள்ளூர ஓடிக்கிட்டு இருக்குன்னா, இசிஜியில் நம்ம ஏறி இறங்குற மாதிரி நம்ம போகிறதுக்கு கையில் பணம் இல்லையே, போகிறதுக்கு கையில் பணம் இல்லையே, இவருடைய மனசு உறுத்தல். ஆனால் ஜெகத்குருவை பார்த்தாச்சு. பார்த்துட்டு ஒரு பத்தடி கிளம்புறார். அவர் பேரை சொல்லி ஒருத்தர் பின்னாடி வந்து கூப்பிடுறார். அவர் பேரை சொல்லி பின்னாடி வந்து ஒருத்தர் கூப்பிடுறார். என்னையா பெரியவா கூப்பிட்டாங்க? உங்களை தாங்க கூப்பிட்டாங்கன்னார். நேராக வந்தார். உங்கள் பேர் தானே நாராயணன், அப்போ உங்களை தான் கூப்பிட்டாருன்னார். திருப்பியும் பெரியவாவுக்கு நெடுஞ்சாங்கடையாக நமஸ்காரம் பண்ணார். இந்த தட்டில் இருக்க பதினோரு ரூபாயை வச்சுக்கோ. எப்போ நான் சொல்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் பதினோரு ரூபாங்கிறது பத்தாயிரம் ரூபாய்க்கு சமம். இந்த பதினோராயிரம் ரூபாயை வச்சுக்கோ, ஏன் உனக்கு பஸ்ஸுக்கு கிஸ்ஸுக்கு உதவும், பஸ்ஸுக்கு கிஸ்ஸுக்கு உதவும். சாமியை பார்க்கும்போது அவர் மனசுக்கு திரும்பி போக காசு இல்லையேன்னு படபடத்தது. ஆனால் முக்காலமும் உணர்ந்த ஞானி ஒரு encyclopedia ங்கிறத எப்படி தெரிவித்தார் பரியா. இது மாதிரி பல அதிசயங்களுடைய கலவை பெரியவா. இது போன்ற அதிசய அனுபவங்கள் தொடரும். ஒவ்வொரு நாளும் தரிசனத்தை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பலருக்கு ஷேர் பண்ணுங்கள், குடும்பத்தோடு பாருங்கள். மீண்டும் சந்திப்போம் பெரியவா தரிசனத்தில்.